வணக்கம் நண்பர்களே. நமக்குள் ஒரு பேரறிவு, ஒரு ஆழ்மன சக்தி இருக்கிறது என்று என்னுடைய வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ் நீங்கள் பாருங்கள், சேனலில் இருக்கும். அதை கொண்டு நம் எதிரி என்று நாம் கருதும் ஆட்களை அல்லது நமது எதிரியாக யார் இருக்கிறார், உண்மையான எதிரியாக யார் இருக்கிறார் என்று நம்மால் கண்டறிய இயலுமா? வைரமுத்துவினுடைய ஒரு பாடல் வரிகளில் கூட நான் அவர் ஏதோ வரம் கேட்பார், இயற்கையிடமோ சக்தியிடமோ வரம் கேட்பார், அதை வேண்டும் இது வேண்டும் என்று. சத்தம் இல்லாத யுத்தம் கேட்டேன், யுத்தம் இல்லாத இலங்கை கேட்டேன், மன்னிக்கணும், அந்த மாதிரி கேட்பார். அதில் ஒரு சொல்வார், கல்வரை அறியும் கண்கள் கேட்டேன் அப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது பார்த்த உடனே இவர் கல்வர் என்று அறியக்கூடிய ஒரு கண்கள் வேண்டும் என்று கேட்பார். இது சாத்தியமா என்றால் சாத்தியம். எப்படி சாத்தியம்? உங்களுக்கு இருக்கும், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த பேரறிவு, அந்த ஆழ்மன சக்தியை கொண்டு எதிரியை அறிய இயலும். எப்படி? தொடர்ந்து சேனல் பாருங்கள், இதில் வீடியோக்கள் போட்டிருக்கேன்.